இந்த வீடியோவில் வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜிகே செவன்ட்டி ஃபைவ் கொஷின் கேட்க போகிறாங்க. அதில் நமக்கு மேக்ஸிமம் ஒரு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு கொஷின் தான் நமக்கு கன்ஃபார்மாக தெரியும். மீதி இருக்கக்கூடிய முப்பத்தஞ்சு கொஷின்லேருந்து முப்பது கொஷினுக்கு சுத்தமாக ஆன்சர் தெரியலனா அது மொத்தம் ஒரு எட்டு பேட்டர்னில் இருக்கும். இந்த மேட்சஸ்ஸு, கூற்று காரணம், அப்புறம் எது சவ சரி எது தவறு அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி கொஷின்ஸுக்கெலாம் எக்ஸாக்டாக நூறு சதவீதம் எப்படி கரெக்டாக ஆன்சர் பண்ண போகிறோம் அப்படின்றதுக்கு தான் ஒரு வீடியோவே க்ரியேட் பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டிஎன்பிஎஸ்சி கொஷின் பேப்பர் வச்சே நான் உங்களுக்கு இது பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா எனக்கு கமெண்டில் மென்ஷன் பண்ணிடுங்க. அப்புறம் ஒரு லைக் போட்டு விட்டுருங்க. ஓகேங்களா? ஓகே, ஃபஸ்ட்டு கொஷினுக்கு போயிடுவோம். ஃபஸ்ட்டு கொஷின் இந்த மாதிரி மேட்சஸாக வருதுன்னு வச்சுங்களேன். எனக்கு சுத்தமாக தெரியாத கொஷினில் மேட்சஸில் வந்து மாட்டுதுன்னு வச்சுங்க. அப்போ இந்த கொஷினுக்கு எப்படி சார் எக்ஸாக்டாக ஆன்சர் பண்ணுறது அப்படின்னா நான் ஒரு சிட் ட்ரிக்கு சொல்கிறேன், அதை ஃபாலோ பண்ணிங்க. தொண்ணூத்தொம்பது சதவீதம் இல்லை ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் கரெக்டாக ஆன்சர் வந்து நமக்கு ஃப்ளூக்லேயே அடிச்சிடலாம். எப்படின்னா இப்போ இந்த போன டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் எக்ஸாமு, இது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரூப் ஒன் எக்ஸாம், இந்த ரெண்டு கொஷின் பேப்பர் வச்சு தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதில் ஃபஸ்ட்டு கொஷின் வந்துருங்க, நூற்றி ரெண்டாவது கொஷின் போட்டிருப்போம். அதில் எப்போவுமே மேட்சஸில் ஒன்றாவது காலத்துக்கு நேராக ஒன்றுன்னு வரவே வராது. ஓகேங்களா? அதேமாதிரி ரெண்டாவது காலத்துக்கு நேராக ரெண்டு வரவே வராது. மூணாவது காலத்துக்கு நேராக மூணு வரவே வராது. நாலாவது காலத்துக்கு நேராக நாலு வரவே வராது. ஐ மீன் காலம்னா இப்படி இருக்கும். ஓகேங்களா? இந்த ரோ மட்டும் தான் பார்க்கணும். ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ இது எப்படி பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் ஒன்றாவது ரோ சாரி ஒன்றாவது காலத்துக்கு நேராக ஒன்று வராதுன்னு சொன்னேன்னா, அப்போ ஆப்ஷன் ஏல இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒன்றாவது காலத்துலேயே ஒன்றுன்னு வந்திருக்கு. அப்போ இது ஆப்ஷன் ஆன்சராக இருக்க சான்ஸே கிடையாது. அப்படியே ரெண்டாவது காலத்துக்கு வாங்க. ரெண்டாவது காலத்தில் ரெண்டாம் நம்பர் இருக்கவே இருக்காது, அதை அப்படியே விட்டுருவோம். மூணாவது காலத்துக்கு வாங்க. மூணாவது காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் இருக்கான்னு பார்த்தா இருக்குது ஆப்ஷன் சியில். அப்போ இதுவுமே ஆன்சராக வராது. ஓகேங்களா? நாலாவது காலத்துக்கு நல்லா நாலாம் நம்பர் இருக்கான்னு பார்த்தா இருக்குது ரெண்டு ஆப்ஷனில், ஒன்று ஏ இன்னொன்று சி. அப்போ நம்ம என்னென்ன ஆப்ஷன் கேன்சல் பண்ணியிருக்கோம்? ஏ ஆப்ஷனை கேன்சல் பண்ணியிருக்கோம், சி ஆப்ஷனை கேன்சல் பண்ணியிருக்கோம். அப்போ பேலன்ஸ் இருக்கக்குள்ள பி இல்லை டி, இதுதான் நைன்டி நைன் பர்சன்டேஜ் ஆன்சராகவே அமையும். ஓகேங்களா? மேலேயே பாருங்கள், நமக்கு என்ன ஆப்ஷன் தான் ஆன்சராக கொடுத்துருக்காங்க? டி ஆப்ஷன் தான் ஆன்சராக கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இது நமக்கு நாலு ஆப்ஷனில் ரெண்டு ஆப்ஷனில் எடுத்துன்னு வந்து நிறுத்தும், இல்லை நூறு சதவீதம் ஒரே ஆப்ஷனில் கூட எடுத்துகிட்டு வந்து நிறுத்தும். அந்த ஒரே ஆப்ஷன் மாரி எடுத்துகிட்டு வந்து நிறுத்துன்றது எப்படி சார் சொல்கிறீங்கன்னா, இந்த சைடில் பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு question paper group one question paper ரீசெண்டாக நடந்து பார்த்தீங்களா? அந்த கொஷின் பேப்பர் இப்போ பார்ப்போம். நான் சொன்ன மாதிரி தான் ஒன்றுக்கு நேராக ஒன்று வரவே வராது. ஓகேங்களா? ஒன்றாவது காலம். அப்போ option A cancel, B cancel. ஓகேங்களா? இப்போ ரெண்டாவது ரோக்கு வாங்க, சரி ரெண்டாவது காலம் வாங்க. ஆல்ரெடி கேன்சல் பண்ண மாதிரி ஏவும் வந்துடுது, ஆல்ரெடி கேன்சல் பண்ணாமல் இருந்தால் டியும் கேன்சல் ஆகிடுது. ஓகேவா? அடுத்து மூணாவது ரோக்கு நேராக சாரி மூணாவது காலத்துக்கு நேராக மூணு இருக்கான்னு பார்த்தா சி. அதேமாதிரி தான் நாலாவது காலத்துக்கு நேராக நாலு இருக்கான்னு பார்த்தா ஏ ஆப்ஷன், டி ஆப்ஷன். அப்போ நம்ம எந்த ஆப்ஷனில் மட்டும் கையே வைக்கலை, சி ஆப்ஷனில் மட்டும்தான் கையே வைக்கலை. இதுதான் நைன்டி நைன் பர்சன்டேஜ் ஆன்சராக இருக்கும். நீங்களே லைவில் பார்த்துங்க, டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் இந்த ஆண்டு விட்ட ஆன்சர் கீழே என்ன ஆப்ஷன் தான் கொடுத்துருக்கான்? சி ஆப்ஷன் தான் கொடுத்துருக்கான். அப்போ இந்த மெத்தட் நமக்கு நைன்டி நைன் பர்சன்டேஜ் எக்ஸாக்டாக தெரியாத கொஷினுக்கு ஹேண்டில் பண்ணுறதுல இது ஒரு மெத்தட். ஓகேங்களா? ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் திரும்பவும் சொல்கிறேன், நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஓகே, அடுத்த கொஷினுக்கு போயிடுவோம். Okay, first question ah first model வந்து நீங்கள் மேட்சஸ் சொன்னீங்க சார். அடுத்த மாடல் என்னென்னு கேட்டிங்கன்னா இதோ இந்த மாதிரி கொஷின் தான். அதாவது சமக்ரா சிக்ஷா அபியான் திட்டத்தின் நோக்கம். இப்படி ஒரு திட்டம் ஏதோ ஒன்று கேட்டாம்பா, எனக்கு சுத்தமாக தெரியல. அப்போ நான் இதுக்கு என்ன சார் பண்ணோன்னா, மெயினாக தெரிஞ்சுங்க, இப்போ எக்ஸாமால் எனக்கு சுத்தமாக தெரியாத கொஷினுக்கு மட்டும்தான் நீங்கள் மெத்தட் ஹேண்டில் பண்ணணும். ஏன்னா படிச்சிருந்தா நம்ம ஈஸியாக பண்ணிடலாம். நீங்கள் படித்த கொஷினுக்கு கூட ட்ரிக் யூஸ் பண்ணிங்கன்னா அப்போ நம்ம படித்ததுக்கே வேல்யூ இல்லாமல் போயிடும். நான் சொல்கிறது எல்லாமே இப்போ ஒரு டூ ஹண்ட்ரட் கொஷினுக்கு நம்ம ஒன் செவன்ட்டி போட்டால் மட்டும்தான் வேலை கிடைக்க போகுது. அப்போ ஒரு சிலர் கஷ்டப்பட்டு நூற்றி ஐம்பத்தி அஞ்சுலேருந்து நூற்றி அறுபது கொஷின் எடுத்திருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ நான் சொல்கிற டிக்கு இவங்களுக்காக மட்டும்தான். ஏன்னா இதுலேருந்து ஒரு பத்து கொஷின் ஃப்ளூக்கில் போட்டால் கூட அவங்களுக்கு வேலையே கிடச்சிரும். ஓகேங்களா? சரி, ஓகே. இந்த ட்ரிக்கு என்ன சார் அப்படின்னீங்கன்னா, இப்போ இந்த மாதிரி ஒரு கொஷின் கேட்குறாங்க, எனக்கு சுத்தமாக ஆன்சர் தெரியல. இப்போ twenty twenty four group four தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இதுக்கு சுத்தமாக எனக்கு ஆன்சர் தெரியலனா நீங்கள் இந்த கொஷினில் இங்கிலீஷ் மெத்தடுக்கு வந்துருங்க. அதாவது கொஷின் எது இங்கிலீஷ் பிரிண்ட் ஆயிருக்கோ அதில் வந்துருங்க. அந்த இங்கிலீஷ் பிரிண்ட்டில் எந்த ஆன்சர் ரொம்ப லென்த்தியாக இருக்கோ அதுதான் மேக்ஸிமம் ஆன்சராக இருக்கும். ஓகேங்களா? அப்படி பார்த்தா நீங்கள் தமிழே எடுத்துக்காதீங்க, திரும்பவும் சொல்கிறேன், இங்கிலீஷ் தான் நமக்கு தேவை. ஓகேவா? அப்போ ஆப்ஷன் ஏல இருக்கக்கூடிய லெட்டர்ஸ் தான் ரொம்ப லென்த்தியாக இருக்குது. அப்போ இதுதான் ஆன்சராக இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் ஃப்ளூக்கில் சொல்கிறீங்க, இது எப்படி எக்ஸாக்ட் அமையும்னா ஒன்றுமே இல்லை. திரும்பவும் அப்படியே group one exam twenty twenty ஃபைவ்க்கு வந்துருங்க. இப்போ இந்த கொஷினுக்கு எனக்கு ஆன்சரே தெரியல. யார் யூனிட் சிக்ஸு பக்காவாக படிச்சிருந்தாலும் இந்த கொஷினுக்கு ஆன்சர் பண்ணியிருக்கவே முடியாது குரூப் ஒன் எக்ஸாமில். அப்போ இந்த கொஷின் நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, ஆப்ஷனில் இருக்கக்கூடிய இங்கிலீஷில் எது ரொம்ப லென்த்தியாக இருக்கோ அதுதான் ஆன்சர். அப்போ பார்த்தா நமக்கு ஆப்ஷன் பி தான் ஆன்சர். இதுவுமே எத்தனை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நமக்கு கரெக்டாக அமையும். ஓகேங்களா? அப்போ ரெண்டாவது ட்ரிக்குமே நோட் பண்ணி வச்சுங்க, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? சரி, ஓகே, அடுத்த கொஷின் பேட்டர்னுக்கு போயிடுவோம். ஓகே, தேர்ட் பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான், இருந்தாலும் நம்ம இதுலையும் சொல்லிடணும்ல. ஓகேங்களா? ஏன்னா இது கூட ஒரு சிலருக்கு தெரியாமல் இருக்கும். இந்தமாதிரி கூற்று காரணமாக வந்தால் அதுக்கு மேக்ஸிமம் ஆன்சர் எப்படி சார் அமையும்னு கேட்டிங்கன்னா, கூற்று காரணம் சரி, கூற்றுக்கான சரியான விளக்கம், இதுதான் மேக்ஸிமம் இருக்கும். இப்போ TNPSC group four twenty twenty ஃபோரில் நாலு கொஷின் கூற்று காரணம் கேட்டிருந்தான். அந்த நாலு கொஷினுக்குமே ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கூற்று காரணம் சரி, காரணம் சரியாக விளக்குகிறது. நீங்கள் வேணால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொஷின் பேப்பர் டவுன்லோட் பண்ணி கூட பாருங்கள். அதுலேருந்து ஒரு கொஷின் தான் எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், இந்தியாவில் உற்பத்தி செய்யும் திட்டம் ரெண்டாயிரத்தி பதினேழில் அதிகமானது கரெக்டு. இதன் முக்கிய நோக்கம் உள்நாட்டு உற்பத்தி துறையை ஊக்குவிப்பது மற்றும் நாட்டிற்கான முதலீடுகளை அதிகரிப்பதும் ஆகும். கரெக்டு. அப்போ இது நான் கூற்றுன்னு அவன் எனக்கு தெரியாதுப்பா அப்படின்னா நான் என்ன தான் போட்டிருப்பேன், ஆப்ஷன் பியில் இருக்கக்கூடிய சரியான விளக்கம் தான் போட்டிருப்பேன். அவங்க ஆன்சருக்கு என்ன தான் கொடுத்துருக்காங்க, ஆப்ஷன் பி தான் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? நான் குரூப் ஃபோர் கொஷின் பேப்பர் வச்சு சொல்லுங்க, கரண்ட்ல நடந்துற இந்த கொஷின் பேப்பரும் பார்த்துங்க. இந்த இடத்துலையும் பாருங்க, நாட்டின் உள்கட்டமைப்பு வசதியை உட்கட்டமைப்பு வசதி சார்ந்துள்ளது. போக்குவரத்து மற்றும் தொலைத்தொடர்பு பொருளாதார வளர்ச்சியின் முதுகெலும்பாமா. ஆமாம், இதை இருந்து பேஸ் பண்ணி தான் அதை நம்ம மேம்படுத்த முடியுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த கொஷின் எனக்கு சுத்தமாக தெரியல கூட நான் என்ன தான் பண்ணியிருப்பேன், ஆப்ஷன் ஏல இருக்கிறது தான் சூஸ் பண்ணியிருப்பேன். இல்லை நான் சூஸ் பண்ணதே அதுதான், அதுதான் ஆன்சர் கீக்குமே வந்திருக்கு. அப்போ இந்த மெத்தடும் நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சூட் ஆகும். ஓகேங்களா? அப்போ இது வரைக்கும் நம்ம எத்தனை மெத்தட் பார்த்துருக்கோம்? மூணு மெத்தட் பார்த்துருக்கோம். மூணுமே யூஸ்ஃபுல், நோட் பண்ணி வச்சுங்க. ஓகே, அடுத்த மெத்தடுக்கு போயிடுவோம். மெத்தட் நம்பர் ஃபோர். ஓகேங்களா? மெத்தட் நம்பர் ஃபோர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறளில் டஃப்பாக கொஷின் கேட்டாங்கன்னா என்ன சார் பண்ணுறது, ஏன்னா நான் அத்தனை அதிகாரம் படிக்கல, எனக்கு இதுக்குமே ஒரு ட்ரிக்கு சொல்லுங்க நிறைய பேர் கேட்பீங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம திருக்குறள் பார்ட்டை மட்டும் எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு பார்த்தா ஆல்ரெடி சொல்லியிருப்போம் பார்த்தீங்களா. இப்போ மேக்ஸிமம் திருக்குறளுக்கு இப்படி தான் அமையும். இருந்தாலும் நான் திரும்பவும் சொல்லிடுறேன், திருக்குறளில் உங்களுக்கு ஒரு பொருள் தெரியலனா நம்ம என்ன பண்ணலாம்? சுத்தமாக தெரியாதவங்க தாங்க சொல்கிறேன், நோட் பண்ணிங்க. இப்போ இந்த குறள் எல்லாருக்கும் தெரியும், அகத்தின் இருளை போக்கும் விளக்காக வள்ளுவர் எதனை கூறுகிறார்னா பொய்யா விளக்கு தான். ஓகேங்களா? அதை எனக்கு தெரியலன்னா என்ன பண்ணியிருப்பேன்னா, இங்கிலீஷ் ஆல்ஃபபெட்டில் எது ரொம்ப லென்த்தியாக இருக்கோ அதுதான் ஆன்சர், நீங்களே பார்த்துங்க. ஓகேவா? இது திருக்குறளுக்கு எக்ஸாக்டாக பொருந்தும். அப்படி எப்படி சார் நீங்கள் சொல்கிறீங்கன்னா, அப்படியே திரும்ப குரூப் ஒன் எக்ஸாம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு வாங்க. இப்போ தன்னோடு பயின்றாரை கண்டால் அவர் கூறியன மறுக்க மாட்டாமை என்ற பொருளை அதிகாரம் என்னன்னு கேட்குறான். இதெல்லாம் கன்ஃபார்மாக யாரும் கரெக்டாக போட்டிருக்க மாட்டாங்க. அப்படி இல்லைனா கூட இதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி இங்கிலீஷ் ஆல்ஃபபெட்டில் எது ரொம்ப லென்த்தியாக இருக்குது, இல்லை ப்ராக்கெட் பண்ணி கொடுத்துருக்காங்க இங்கிலீஷில், அதுதான் ஆன்சராக இருக்கும். நீங்களே லைவில் பார்த்துங்க. அப்போ ஆப்ஷன் டி தான் ஆன்சர். ஓகேங்களா? இந்த மெத்தடுமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நீங்கள் நோட் போட்டு கூட நோட் பண்ணி வச்சுங்க. நமக்கு எக்ஸாமுக்கு இன்னும் ரெண்டே நாள் தான் இருக்குது, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? சரி, ஓகே, அடுத்த மெத்தடுக்கு போயிடுவோம். ஓகே, இந்த மாரி மெத்தடுக்கு வந்துருங்க. அதாவது நமக்கு ஒரு ரெண்டு மூணு கூற்று காரணம் கொடுத்துட்றாங்க. சரி, காரணம் இல்லை, ஒரு ரெண்டு மூணு வாக்கியங்கள் கொடுத்துட்றாங்க. அதில் எது சார் ஆன்சர் கரெக்டாக அமையும் அப்படின்றது எனக்கு தெரியலையே அப்படின்னீங்கன்னா, நீங்கள் டேரெக்டாக ஆப்ஷனுக்கு வந்துடணும். ஓகேங்களா? ஆப்ஷனில் நாலு ஆப்ஷனுமே ஒன்று மூணு சரி, ரெண்டு நாலு சரி, இல்லை ஒன்று நாலு சரி, இல்லை ஒன்று மூணு சரி, அந்த மாதிரி நாலு ஆப்ஷனுமே ரெண்டு ரெண்டு சரி, ரெண்டு ரெண்டு தப்புன்னு இருந்தால் அதுக்கு வேறு மெத்தட். இல்லை மூணு ஆப்ஷன் மட்டும் ரெண்டு ரெண்டாக கொடுத்துட்டு ஒரு ஆப்ஷன் மட்டும் சிங்கிளாக வைக்கிறாங்கன்னு வச்சிங்களேன், அப்போ மேக்ஸிமம் மேக்ஸிமம்னா நான் சொல்கிறது அப்ராக்சிமேட்டாக சிக்ஸ்டி டு செவன்ட்டி பர்சன்டேஜ். ஓகேங்களா? Sixty to seventy percentage single லைனாக இருக்குது பார்த்தீங்களா, ஒன்று மட்டும் சரி, இல்லை மூன்று மட்டும் சரி, இல்லை நான்கு மட்டும் சரின்னு இருக்கும் பாருங்க, அதுதான் மேக்ஸிமம் ஆன்சராக இருக்கும். நீங்கள் பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோரில் ஒன்று மட்டும் சரின்னு கொடுத்துருக்கானா, இங்கேயும் ஒன்று ஒன்றில் தான் சரி. அப்படியே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி குரூப் ஒன் வாங்க, இங்கே பாருங்கள் அதே மாதிரி இருக்கா. இப்போ பாருங்கள், நாலு ஆப்ஷனில் ஒரு சில ஆப்ஷன் ரெண்டு மூணு ஆன்சர் கீ கொடுத்துருக்கான். ஆனால் ஒரே ஒரு ஆப்ஷன் மட்டும் தான் சிங்கிள் லைனில் இருக்குது. நானாக இருந்தால் அதை தான் போட்டிருப்பேன், நான் அதை தான் போட்டேன். ஓகேங்களா? அப்போ ஆப்ஷன் பி தான் லாக் பண்ணியிருப்பேன். ஆன்சர் கீழே என்ன தான் கொடுத்துருக்காங்க, பி தான் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? நான் சொல்கிறது நல்லா நான் கவனிச்சிங்க.
நாலு ஆப்ஷன் கொடுத்து அதில் மூணு ஆப்ஷன் ரெண்டு மூணு இருந்து ஒரே ஒரு ஆப்ஷன் மட்டும் சிங்கிள் டிஜிட்டாக இருந்தால் அதுதான் மேக்ஸிமம் ஆன்சராக இருக்கும். திரும்பவும் சொல்கிறேன், தெரியாத கொஷினுக்கு மட்டும் இந்த பட்டனை யூஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? சரி, ஓகே, அடுத்த பட்டனுக்கு போயிடுவோம். ஓகே, இந்த மாதிரி பட்டன். ஓகேங்களா? நான் ஃபஸ்ட்டு போன கொஷினில் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, நாலு ஆப்ஷனுமே ரெண்டு ரெண்டாக இருந்தால் அதுக்கு வேறு மெத்தடு, இல்லை நாலு ஆப்ஷனில் மூணு ஆப்ஷன் மட்டும் ரெண்டு அதுக்கு மேலே இருக்குது, ஒன்று மட்டும் சிங்கிளாக இருந்தால் ஒன்று தான் ஆன்சர் வரும்னு. இப்போ நாலு ஆப்ஷனுமே ரெண்டு இருக்குது அப்படின்னா என்ன சார் பண்ணுறதுன்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு fifty to seventy percentage possibility. Okay, இது லக்கு தான் நமக்கு காப்பாற்றும். அப்படி இருந்தால் அந்த மெத்தடையும் சொல்லிடுறேன். இந்த மாதிரி ரெண்டு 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 ஆப்ஷனாக இருந்ததுன்னு வச்சுங்களேன், நூறு சதவீதம் ஆன்சரு பி இல்லைன்னா சி. ஓகேங்களா? சென்டராக இருக்க ரெண்டு ஆப்ஷன் தான் ஆன்சராகவே அமையும். ஓகேங்களா? போன குரூப் ஃபோரில் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தி ஒன்பதாவது கொஷினுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சி கொடுத்துருக்காங்களா? நான் சொன்னேன்னா பி இல்லைனா சி தான் இருக்கும்ட்டு. அப்படியே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கொஷின் பேப்பருக்கு வாங்க. நான் இது எனக்கு சுத்தமாக தெரிலப்பா. இப்போ நான் இதுக்கு என்ன இப்போ ஒன்று ஃப்ளூக்கில் பி இல்லைனா சி தான் போட்டிருப்பேன். ஓகேங்களா? அப்போ நான் பி போட்டிருந்தேன்னா என்ன ஆயிருக்கும்? ஆன்சரு கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? இது இந்த மெத்தட் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் எல்லாமே ரெண்டு ரெண்டாக வந்திருக்கணும். ரெண்டு ரெண்டாக வந்திருந்தாலே சுத்தமாக தெரியாத கொஷின் நமக்கு என்ன தான் லாக் பண்ணும்? ஒன்று லாக் பண்ணால் பி ஆப்ஷனை லாக் பண்ணும், இல்லை லாக் பண்ணால் சி ஆப்ஷனை லாக் பண்ணும். ஏடி மேக்ஸிமம் ஆன்சராகவே வராது. ஓகேங்களா? இந்த மெத்தட் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, அடுத்த மெத்தடுக்கு போயிடுவோம். ஓகே, இந்த மெத்தடுக்கு என்ன சார் சொல்ல போறீங்கன்னா, இந்த மெத்தடில் நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கொஷின் பேப்பரில் ஒரு கொஷின் கூட கேட்டிருக்க மாட்டாங்க. பட் இருந்தாலும் இந்த மாதிரி கொஷின் கன்ஃபார்மாக கேட்பாங்க குரூப் ஃபோர் லெவலில். ஓகேங்களா? இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் தான். இப்போ வள்ளுவன் செய்த திருக்குறளை நன்கு கற்றறிந்தோர் உள்ளுவரோ மனுவாதி நூல்களை என்று திருக்குறளை புகழ்ந்தரைத்தவர் யார்? எனக்கு யாருன்னே தெரில. அப்போ இதுக்கு நான் என்ன சார் பண்ணுறதுன்னா, யாருடைய பெயருக்கு முன்னாடி ஒரு சிறப்பு பெயரோ இல்லை அவங்களுடைய சிறப்பம்சம் பற்றி குறிப்பிடுறாங்களோ இல்லை அடைமொழியோடு வருதோ அவங்க தான் நூறு சதவீதம் ஆன்சராக இருப்பாங்க. ஓகேங்களா? ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அவங்க தான் ஆன்சர். ஓகேங்களா? லைவ்லேயே பார்த்துங்க. இது எல்லாமே டிஎன்பிஎஸ்சி கொஷின் பேப்பர். நான் அதை அப்படியே க்ரப் பண்ணி எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு லைவ்ல ஷோ பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? அப்போ இந்த கொஷினுக்கு நான் என்ன பண்ணியிருப்பேன்? ஆப்ஷன் பி தான் லாக் பண்ணியிருப்பேன். ஆன்சர் கீழே என்ன தான் கொடுத்துருக்காங்க? ஆப்ஷன் பி தான் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான இருக்கும்னு நம்புறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணிடுங்க, ஒரு லைக் பண்ணிடுங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஓகே, அடுத்த பட்டனுக்கு போவோம். நம்மளுடைய இந்த ட்ரிக்ஸ் மெத்தடில் கடைசி ஒன்று. ஓகேங்களா? இது என்னன்னா, என்ன சார் இதை பார்த்தோன்னா நான் ஏ தான் போட்டிருப்பேன் அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது. இது ஒருவேளை ஜாகிரஃபி இல்லை எக்கனாமிக்ஸ் கொஷினாக இருந்தால் அதுக்கு எப்படி சார் ஆன்சர் பண்ணுறதுன்றதான் சொல்ல போகிறேன். ஓகேங்களா? ஜாகிரஃபி இல்லை எக்கனாமிக்ஸ் கொஷினில் இந்த மாரி வருதுன்னு வச்சுங்களேன், ஒரு ஸ்டேட்மெண்ட் கொஷினு. அப்போ அந்த ஸ்டேட்மெண்ட்டில் எங்கன்னா மிகைப்படுத்தி கூறுறாங்களான்னு பாருங்க. என்னது மிகைப்படுத்தி? அதாவது ஒரு சின்ன விஷயத்த ரொம்ப பெருசாக பேசுகிறாங்க ஜாகிரஃபியில் இல்லை எக்கனாமிக்ஸ்னா அது மேக்ஸிமம் ஆன்சராக இருக்கவே இருக்காது. ஓகேங்களா? அப்போ மூணாவது ஸ்டேட்மெண்ட் பாருங்க, வெளி இமயமலை. வெளி இமயமலைன்னா நமக்கு சிவாலிக்குன்னு தெரியணும். மிகவும் பாருங்க எவ்வளோ மிகைப்படுத்தி கொடுத்துருக்காங்க, மிகவும் தொடர்ச்சியான மலைத்தொடராக அமைந்துள்ளது. அப்போ ஒரு ஸ்டேட்மெண்ட்டு ஜாகிரஃபி எக்கனாமிக்ஸில் அமைஞ்சு ரொம்ப மிகைப்படுத்தி கூறினாங்கன்னா அந்த ஸ்டேட்மெண்ட் கரெக்டாகவே இருக்காது. அப்போ நான் இதை கண்ணை மூடின்னு தப்புன்னு போட்டிருப்பேன். அப்போ மூணாவது ஆப்ஷன் எனக்கு வராதுன்னு தெரிஞ்சிருந்தாலே ரெண்டு ஆப்ஷன் கேன்சல் ஆயிருக்கும், சி டி. அப்போ ஏபியில் தான் ஏதோ ஒன்று ஆன்சர். ஓகேங்களா? இது நீங்கள் எந்த கொஷின் பேப்பர் வேணால் ஷூட் பண்ணி பாருங்கள், கட்டாயமாக பொருந்தும். ஓகேங்களா? இது பாருங்க, அங்கே பார்த்தது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஜியாகிரபி கொஷின், இது எக்கனாமிக்ஸ் கொஷின். ஓகேங்களா? எக்கனாமிக்ஸில் பாருங்க, பொருளாதாரத்தில் பொதுவான மந்தநிலை இருந்த போதிலும் சிமெண்ட் உற்பத்தி மற்றும் நுகர்வில் தொடர்ந்து வளர்ந்து வருகிறது. இது நார்மல் தான். அதுவே அடுத்த ஸ்டேட்மெண்ட் பாருங்க, இந்தியா மிகப்பெரிய சிமெண்ட் உற்பத்தியாளராக ஒன்றாகும். இதை கூட அக்செப்ட் பண்ணிக்கலாம். ஆனால் உலகின் முதலிடத்தில் ரொம்ப மிகைப்படுத்தி கூறியிருக்காங்க. ஓகேங்களா? தெரியாத கொஷினாக இருந்தால் தான் இந்த பேட்டர்ன் ரொம்ப புரிஞ்சுங்க. ஓகேங்களா? பாருங்க, உலகளவில் முதலிடம். நம்ம உலகளவில் முதலிடத்தில் இருக்கிறது மூணு விஷயம். ஒன்று மக்கள் தொகை, ரெண்டாவது பருப்பு, மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா சணல் உற்பத்தி. ஓகேங்களா? அப்போ இதில் வந்து சிமெண்ட் உற்பத்தியில் உலகில் ஃபர்ஸ்ட்டுன்னு கொடுக்குறானா, அப்போ காரணம் தப்பு. காரணம் தப்புன்னு இருக்கிற மாதிரி ஸ்டேட்மெண்ட் எது மட்டும்தான்? நமக்கு ஏ மட்டும்தான். அப்போ போன குரூப் ஃபோர்லையுமே கரெக்டாக ஆன்சர் பண்ணிடலாம். ஓகேங்களா? அப்போ நான் இதில் சொல்லியிருக்க பதினோரு விதமான ட்ரிக்ஸுமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்தடுத்த வீடியோஸ் இதேமாரி ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோஸே போவேன். வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமை இந்தமாதிரி ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணி நல்லபடியாக எழுதுங்க. Thank you.